வணக்கம், ஆஹ் சுவாமிநாதன், கஸ்கோம் ரீஜன் கிளாத்திங்லேருந்து. இது வந்து நம்ம த- நாட்டு பருத்தியில பண்ணது. இந்தியா ஃபுல்லா இருக்கிற நாட்டு பருத்தி ரகங்களை மீட்டெடுத்து அந்த நாட்டு பருத்தி ரகங்கள்ல இது வந்து இது இந்த துணி வந்து இப்போ இங்க இருக்கிறது தமிழ்நாட்டுல இருக்கிற கருங்கண்ணின்ற நாட்டு பருத்தி வச்சு பண்ணதுங்க. இது வந்து கையில நூத்து கைத்தறியில நெசவு பண்ணது. இது கர்ச்சிஃப், அப்புறம் இது வந்து வேஷ்டிங்க. இது நாலு முழ வேஷ்டி, ஆயிரத்தி முந்நூறுங்கய்யா. இது வந்து துண்டுங்க. இது இது வந்து கையில நூத்து கைத்தறியில நெசவு பண்ண துண்டுங்க. இது கர்ச்சிஃப். இதுல வந்து வீவிங் வந்து வேற பேட்டர்ன்ல பண்ணியிருக்கோம். ஹனிகோம் வீவ்னு சொல்லுவோம். அது தேன் கூடு இது மாதிரி இருக்கும். நூ தண்ணி அப்சார்ப்ஷன் வந்து அதிகமா இருக்கும். அதுல கர்ச்சிஃப்கான பயனை இது வந்து தீர்க்கும். கர்ச்சிஃப் நம்ம எதுக்கு பயன்படுத்துறோமோ அதுக்கு வந்து இது ந- தண்ணி நல்லா உறிஞ்சிக்குங்க. அது இது வந்து வேஷ்டி, நாலு முழ வேஷ்டி இது. இப்போ நான் கட்டியிருக்கிறதும் அந்த மாதிரி ஒரு நாலு முழ வேஷ்டி தான் அது. இது இங்க வந்து இப்போ கொடிசியால இந்த மூணு ப்ராடக்ட் வந்து இப்ப நம்ம காட்சிக்கு வச்சிருக்கோங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டு நாட்டு பருத்தியில பண்ணது, கருங்கண்ணின்ற பருத்தி.
இந்த நாட்டுக்கு பயிர் பண்ண
பண்றாங்க பண்றாங்க சிறிய லெவல்ல பண்றவங்க. அது அதுக்கு எங்களுக்கான ப்ரொடக்ஷன் அளவுக்கு மட்டும்தான் அது வந்து எடுத்துக்கிறோம். அந்த அளவுக்கு மட்டும் அதை ப பயிர் வைக்கிறோம், அதை ப்ரீமியம் ப்ரைஸ் கொடுத்து வாங்கிக்கிறோம். அதை வந்து அஹ், இப்ப விவசாயிகளே வந்து இதுக்கு ஜின்னிங் ஃபேக்டரிக்கு அனுப்பி இது ஒரு விவசாய என்டர்பிரைஸ் மாதிரி கொண்டு வர்றதுக்கான முனைப்பு தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க தொடர்பு கொண்டு எப்படி வாங்க?
வெப்சைட் இருக்கு. வெப்சைட் இப்போதைக்கு கொஞ்சம் இதாக இருக்கு. ஆனால் என்னோட நம்பர் வந்து triple eight four two four two nine six five. இது வாட்ஸ்அப்பில் இருக்கு. அப்புறம் கஸ்கோம் ரீஜன் காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் இருக்குங்க. அது ரெண்டுமே இருக்கு இப்போதைக்கு. வெப்சைட் லைவாக ஆக்கிடுவோம் இப்போ கூடிய சீக்கிரம். ஆஹ் இது வந்து ஆஹ் இது கர்ச்சிஃப் வந்து எழுபத்தஞ்சுங்க.
ഇത് ടവൽ കറക്റ്റ്. ശരി.
ஆஹ் இது வந்து தோர்த்து. இது ஆஹ் இது வந்து
മലയാളം പറഞ്ഞാൽ പോരെ? മലയാളം വന്നു കഴിഞ്ഞ തോർത്ത് എന്ന് പറഞ്ഞ് വന്നു കഴിഞ്ഞപ്പോ വന്നല്ലോ സംഭവം. ആ, എവിടുത്തെ എവിടെ?
കൺസർവേഷൻ ചെയ്തിട്ട് പിന്നെ അത് എടുത്ത് നമ്മ കൈത്തറിയിல ഹാൻഡ് സ്പെൻ ചെയ്തിട്ട്.
ഞാൻ തിരിച്ചു വരാം.
ആ ആ ശരി ശരി.